aaha kalyanam சீரியல்ல இன்னைய கான்செப்ட் நம்ம மகாவுக்கு குழந்தை பொறக்காத கான்செப்ட் தாங்க. இப்ப ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ராஜலட்சுமி. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தானே. நம்ம தானே ஆரம்பத்துல மகாவை பிடிக்காம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். இதனால தான் சூர்யாவும் மகாவும் சேர்ந்து வாழாம போயிட்டாங்க. இதுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற கோடீஸ்வரி ராஜலட்சுமியை தேத்திட்டு ஒரு சூப்பரான ஒரு ஐடியாவை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மகாவும் அதையே நினைச்சு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க போற சூர்யா வந்து மகாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல் சொல்லி எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மகா மனசுக்குள்ளாரே இப்ப கூட தன் மனசுல இருக்கிற காதலை என்கிட்ட சொல்றாரா பாருங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மகா. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம vijay சூர்யாவை கூப்பிட்டு அட்வைஸ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சரக்கு பாட்டில வேறையா கையில கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் கோடீஸ்வரியும் நம்ம ராஜலட்சுமியும் சூப்பரா ஒரு பிளானை போட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரியே சண்டை போட்டுக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரி வந்து ராஜலட்சுமி மேல என்ன கோவத்துல சண்டை போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களால தானே ஆரம்பத்துல இருந்தே சூர்யாவும் மகாவும் சேர்ந்து வாழல, அதனால மகா நீ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பெத்து கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, அந்த பக்கம் ராஜலட்சுமி மகா கிட்ட நீ உடனே எனக்கு ஒரு குழந்தையை பெத்து கொடுன்னு சண்டை போடுறாங்க. ஸோ இது ரெண்டுமே ஒரு ஸ்கிரிப்ட் தான். ஸோ இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, நம்ம தாத்தாவே சூர்யாவை கூப்பிட்டு கையில மல்லிகைப்பூ அல்வாவெல்லாம் கொடுத்து அனுப்பி விடுறாப்புல நம்ம சூர்யாவை. சூர்யாவும் அதை எடுத்துக்கிட்டு போகும்பொழுதே மகா போன்ல யாருக்கிட்டயோ பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால சூர்யா கொடுக்காம பயந்துக்கிட்டு நான் தூக்கம் வருது அப்படின்னு படுத்து தூங்கிடுறாப்புல. ஆனா மகா இதெல்லாம் கவனிச்சிடுறாங்களாட்டுக்கு. ஸோ சூர்யா தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே மல்லிகைப்பூவை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு சூர்யாவை எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மகாவே ரெடி ஆனதுக்கப்புறம் சூர்யா சும்மா இருப்பாப்புல, எடுத்துட்டு வந்து அல்வாவை மகாவுக்கு ஊட்டி விட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது மட்டும் கனவா இருந்துடக்கூடாது, வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்த வாரம் தான் தெரியும் என்னன்னு.